திராவிடம் அப்படிங்கிற பேர்ல என்ன சார் கூத்து? திராவிடம்ங்கிறதே ஒரு பொருட்டு. நீங்க ஒருவேளை திராவிட புரட்டுன்னு போடுவீங்களோ, இல்ல திராவிட திருட்டுன்னு போடுவீங்களோ? ஐந்து மாநிலங்கள் ஏழு மொழிகள் கொண்ட அந்த திராவிட நிலப்பரப்பு, அதை இவங்க இனமா மாத்தி நாமெல்லாம் திராவிடர்கள். சரி, திராவிடத்திற்கு மொழி என்னடான்னு கேட்டா கவின் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஒரிசா, தமிழ். மக்களை வணக்கம். பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரா முதல்வரே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டாலும் போட்டுச்சு. இங்க ஆட்டம் ரொம்ப அதிகமா தான் இருக்குதுங்க. என்னன்னு கேக்குறீங்களா? தமிழகத்தில் முதல் முறையாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் திராவிட இலக்கியம் மற்றும் இதழியல் பட்டய படிப்பு அறிமுகம். இனியது திராவிடத்துக்கு இலக்கியமா? திராவிட நிலப்பரப்பை இனமா மாத்தி அதுக்கு ஒரு மொழியை கற்பிச்சு என்னையா ஒரு கூறு? விந்திய மலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்பு திராவிட நிலப்பரப்பு. ஐந்து மாநிலங்கள் ஏழு மொழிகள் கொண்ட அந்த திராவிட நிலப்பரப்பு, அதை இவங்க இனமா மாத்தி நாமெல்லாம் திராவிடர்கள். சரி, திராவிடத்திற்கு மொழி என்னடான்னு கேட்டா கவின் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஒரிசா, தமிழ், இது இத்தனையும் சேர்ந்தது ஒரு இலக்கியமா எப்படி வரும்? தமிழ் இலக்கியம்னா ரைட்டு, என்ன இருக்கு? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பற்று, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, மணிமேகலை, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இது எல்லாமே தமிழ் இலக்கியம். திராவிடத்திற்கு என்ன சார் இலக்கியம்? ஒருவேளை அண்ணாதுரை எழுதின வேலைக்காரி ஓரிரவு, கருணாநிதி எழுதின வாழ முடியாதவர்கள், வான்கோழி, போலீஸ்காரன் மகள், இதையெல்லாம் தான் திராவிட இலக்கியமா சொல்லுவீங்களா சார்? இல்ல திராவிட சித்தாந்தத்தின் முன்னோடி கால்டுவெல் வெண்பா போடுவீங்களா சார்? இல்ல ஜியு போப் அதிகாரம் போடுவீங்களா சார்? என்ன சார் உங்களுடைய திட்டம்? திராவிடம் அப்படிங்கிற பேர்ல என்ன சார் கூத்து? திராவிடம்ங்கிறதே ஒரு பொருட்டு. நீங்க ஒருவேளை திராவிட புரட்டுன்னு போடுவீங்களோ, இல்ல திராவிட திருட்டுன்னு போடுவீங்களோ? இப்படி போட்டா வேணா ஒரு பொருத்தமா இருக்கும். திராவிடம்னு ஒன்ன இல்லாத ஒன்ன வச்சு அதை ஒரு மொழியா மாத்துறதுக்கு இவ்வளவு தூரம் முயற்சி பண்றீங்களே, என்னது? இதை கொண்டு வந்து திணிப்பு தானே இது. இதை கொண்டு தமிழர்கள் மேல நீங்க திணிக்கிறீங்க தானே. தமிழ் தமிழ்னு பேசுறாங்களே, இதுக்கெல்லாம் ஏதாவது குரல் கொடுக்கலாம் இல்லையா? இதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. திராவிடம் அப்படிங்கிற பெயர்ல இலக்கியத்தை உருவாக்கி, இல்லாத ஒண்ணை உருவாக்கி, இல்லாத ஒண்ணை சொல்றதுக்கு தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்றதுக்கு பேர் தான் சார் மூட நம்பிக்கை. ஆனா இவங்க ஒரு வாரம் முன்னாடி என்ன சொல்றாங்க? மூட நம்பிக்கைகள் கல்வியில் இடம்பெறக்கூடாது, மூட நம்பிக்கையை புகுத்த நினைப்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் சொன்னீங்கல்ல. திரா இல்லாத திராவிடத்திற்கு ஒரு சாயம் பூசி அதைய கொண்டு வந்து உள்ள புகுத்த நினைக்கிறீங்களே, இதுக்கு பேர் மூட நம்பிக்கை இல்லையா சார்? இப்பேற்பட்ட மூடர்களினுடைய நம்பிக்கையை மக்களாகிய தமிழர்கள் நாம் இனகண்டு கொள்ள வேண்டும். இதற்கான எதிர்ப்பு என்பதை தொடர்ந்து பதிவு செய்வோம். Hindu Munnani இதை கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறது.